ஒரு நாட்டுக்கு போயிருந்தேன், எந்த நாடுன்னு சொல்ல வேண்டாம், ஒரு நாட்டுக்கு போயிருந்தேன். அந்த நாட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு மூணு மொழிக்காரங்க ஒன்றா இருக்கிறாங்க ஒரு சர்ச்சில். அதில் ஒரு மொழிக்காரங்க ஒரு செவன்ட்டி பர்சன்ட் இருக்காங்க, இன்னொரு மொழிக்காரங்க டுவெண்ட்டி பர்சன்ட், இன்னொரு மொழிக்காரங்க டென் பர்சன்ட். ஆனால் அந்த பாஸ்டர் ரொம்ப அழகாக நடத்துறாரு. ஒரு ஒரு பாட்டுன்னா மூணு மொழிக்காரங்களுக்கு மூணு பாட்டு பாடுறாரு, ஒரு ஒரு பாட்டு பாடுறாரு, ரொம்ப அழகா பேலன்ஸ் பண்ணி நடத்துறாரு. ஆனா அந்த பத்து பர்சன்ட்காரன் இருக்கிறான்ல, உள்ள உட்காந்துட்டு குழப்பம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். இந்த சபையில நமக்கு இம்பார்ட்டன்ஸே இல்லை, நமக்குன்னு ஒரு சபை இருந்தா தான். ஏற்கனவே இருபது சபை இருக்கு, வேணா இவங்க போய் என்ன பண்ணணும், அவங்க சர்ச்சில் சேர்ந்து இவன் பாருங்க சபையை உடைக்கிறான் பாருங்க. நமக்குன்னு ஒரு சபை வேணும், நமக்குன்னு உரிமை வேணும், நம்மளும் நம்ம மொழியில பாடணும், நம்ம மொழியில. இது என்ன ஆவி தெரியுமா? இதுதான் ஏரோதின் ஆவி, அந்த உபதேசத்தினுடைய ஆவி. நமக்கு நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க, இங்க யூதன் கிரேக்கன் இந்த பாகுபாடெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. நாளைக்கு பரலோகத்துக்கு போனீங்கன்னா அந்த ஊர்க்காரங்க அதிகமாக இருக்காங்க, இந்த ஊர்க்காரங்க கம்மியாக இருக்காங்கன்னு சொல்ல போறீங்களா? அங்கே எதுவுமே கிடையாது, ஒரு பாகுபாடுமே கிடையாது. நாம எல்லாம் ஒரே தேவனுடைய பிள்ளைகளா இருக்க போகிறோம். அல்லேலூயா.